இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களையும் காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நாள் ஆண்டவர் தாமே உங்களோடு பேசுவாராக, ஆண்டவர் உங்களோடு இடைபடுவாராக. கடந்த ஒன்பது மாதங்கள் கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்தி வந்த தெய்வம் இந்த பத்தாவது மாதத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். இந்த பத்தாவது மாதத்திலே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாத மாதமாகும், மனமகிழ்ச்சி மாதமாய் தந்து இந்த மாதத்தில் எல்லா உங்களுடைய பிரச்சனைகளை நீக்கி தேவன் தமது வழியிலே உங்களை நடத்துவாராக. இந்த நாள் வேத தேவனுடைய வார்த்தைக்காக சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே ஏழாம் வசனத்தை உங்களுக்கான வாசித்து நான் ஜெபிக்கிறேன். சங்கீதம் நாற்பத்தாறு ஏழு. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார் பாருங்க. அப்ப தேவனாய் கர்த்தர் அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆபத்து நேரத்திலே கர்த்தர் கூட இருக்கிறார், நெருக்கடி நேரங்களிலே கர்த்தர் கூட இருக்கிறார், துன்ப நேரங்களிலே கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நமக்கு எல்லாவித நன்மைகளை செய்கிற நேரத்தில் அவர் கூட தான் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மளை நம்மளை விட்டு அவர் பிரிவதில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவராக தேவன் அப்படிதான் நடத்தினார். அவர்களுக்கு நன்மைகளை செய்யும் பொழுதும் கர்த்தர் கூட இருந்தார். அவர்களை என்ன செய்தார்? கர்த்தர் நடத்தினார். அதே நேரத்தில் அந்த ஜனங்கள் என்ன செய்தார்? தங்கள் ஆபத்து தங்கள் பிரச்சனை நே வந்த நேரத்தில் அந்த ஜனங்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தாங்க. ஐயோ, இவ்வளோ பிரச்சனையாக இருக்கே, துன்பமாக இருக்கே, போராட்டமாக இருக்கே, இது எப்படி எதிர்கொள்வது, நம்ம எகிப்தில் இருந்து இருந்திருக்கலாமே என்று சொல்லி அந்த ஜனங்கள் என்ன செய்தாங்க? அவிசுவாசமான வார்த்தைகள் முறுமுறுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அப்படிதான். நன்மை நடக்கும் பொழுது, ஆசீர்வாதம் பெறும் பொழுது சந்தோஷம் அடைவாங்க, மகிழ்ச்சி கொள்வாங்க. அதே நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் சில துன்பங்கள் போராட்டங்கள் வரும் பொழுது என்ன செய்வாங்க? அவங்க மனம் துவண்டு போயிடறாங்க. அப்போ அந்த நேரத்திலையும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதையும் நம்ம நினைச்சுக்கணும். எல்லா நேரத்திலும் கர்த்தர் கூட இருக்கிறார். நாம் மகிழ்ச்சியாக இருப்ப இருக்கிற நேரத்தில் மட்டும் கூட அல்ல, துன்ப நேரத்திலையும் நம்ம இக்கட்டான நேரங்களிலும் கர்த்தர் கூட தான் இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் கூட இருந்து அவர் நம்மளை பாதுகாக்கிறார், அவர் நம்மளை நடத்துகிறார், அவர் நம்மளை தாங்குகிறார், அவர் நம்மளை தப்புவிக்கிறார் என்பதை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்துல எலிசாவும் எலிசாவுடைய வேலைக்காரர் வீட்டில் தங்கியிருக்கும் பொழுது அவனுடைய அந்த சீரிய படைத்தலைவர் அவங்களை சுற்றிலும் என்ன செய்றாங்க? சூ சூழ்ந்து கொள்கிறாங்க. காலை எழுந்து எலிசாவுடைய வேலைக்காரர் வந்து பார்க்கும் பொழுது அந்த இராணுவம் சுற்றி இருக்கிற பார்த்து பயந்துக்கிறான். உடனே எலிசாவை கூப்பிடும்போது எலிசா வந்து பார்த்து, அவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே இவன் பார்க்கும்படி கண்களை திறந்தள்ளும் என்று சொன்ன பிற்பாடு, அதுக்கு பிற்பாடு அவன் அவனை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களை இருந்ததை அந்த எலிசானுடைய வேலைக்காரன் பார்த்தார் என்று நம்ம ராஜாக்கள் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அதே போல வேதத்துல அநேக பரிசுத்தவான்களோடு கர்த்தர் நினைச்சிருக்கிறாரு, கூட இருந்திருக்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவன் துன்ப நேரங்களே, அவன் நெருக்கடியான நேரத்தில், அவன் சிறைச்சாலையில கர்த்தர் அவனோடு கூட இருந்துதான் நினைச்சிருக்கிறாரு, நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அப்ப இன்றைக்கு அதே போலதான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கூட இருக்கிறார். ஏன்னா வேதம் சொல்லுது, சேனையில் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இம்மானுவேல் அப்படின்னா அவர் நம்மோடு இருக்கிறார் அப்படின்ட்டு மத்தேயு ஒண்ணு இருபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம். அப்ப உங்களோடு கர்த்தர் கூட இருக்கிறார். நீங்க கலங்காதீங்க, நீங்க திகையாதீங்க. இந்த ஒன்பது மாதங்களே என் ஆண்டவராக தேவன் உங்களோடு கூட இருந்து நடத்தின கர்த்தர் இந்த பத்தாவது மாதத்திலும் உங்களோடு கூட இருப்பார். உங்களுடைய எல்லா பிரச்சனையும் மாற்றி உங்களை சரியாக உங்களை நடத்துவார், உங்களை நேர்த்தியாக நடத்துவார், உங்களை செம்மையான பாதை நடத்துவார். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளை மாற்றி உங்களுக்கு இந்த மாதத்திலே சமாதானத்தினால சந்தோஷத்தினால நன்மைகளை செய்து ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக. ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தர்மியான ஆண்டவரே, இந்த பத்தாவது மாதத்திற்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கிறோம். கடந்த ஒன்பது மாதங்கள் கூட இருந்து பாதுகாத்து வந்த தெய்வம் இந்த பத்தாவது மாதத்தை ஆசீர்வாதமாய் தந்து இந்த மாதத்தில் ஆண்டவரே உங்களுடைய ஜனங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த மாதங்களிலே எந்த ஒரு தீமைகள் நாச மோசங்கள் அணுகாதபடிக்கு, எந்த ஒரு ஆண்டவரை பொல்லாப்பான காரியம் இந்த மக்களுக்கு நடவாதபடிக்கு நீர் கூட இருந்து நீங்க நடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க கூட தான் இருக்கிறீர் என்பதை நாங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபைகளை பாராட்டுங்க. இந்த புதிய மாதங்களிலே உமக்காக ஆண்டவரை எழும்பவும், உமக்காக ஏதாவது ஒன்று செய்யவும் கர்த்தர் நீங்க கிருபைகளை பாராட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஜனங்களுடைய எல்லா கவலைகளும் பயங்களையும் போராட்டங்களையும் உபத்திரவங்களையும் நீக்கி குடும்பங்களை சமாதானம் சந்தோஷங்கள் நன்மைகளை தந்து சத்துருடைய சகல தீமைகளுக்கு விலக்கி கர்த்தர் நீங்க பாதுகாத்து நடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது கரம் இந்த பிள்ளைகளோடு இருப்பதாக, உமது ஆண்டவரே மகிமையுள்ள கரம் இவர்களோடு இருந்து நீங்க நடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய மாதத்திலே புதிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். எல்லா மகிமையும் உமக்கே. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.